வருங்கால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் இருக்கு. புரிச்சா? இந்த ஐம்பது நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். புரிச்சா? ஒரு மூன்று மணி நேர தேர்வு. இந்த மூன்று மணி நேர தேர்வில் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம். புரிஞ்சா? அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி கையாள போறங்கிறது இந்த மூணு, அதாவது இந்த ஐம்பது நாட்களில் தான் இருக்கு. புரிஞ்சா? இந்த ஐம்பது நாட்கள் நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா மூணு மணி நேரம் எக்ஸாம் நல்லபடியாக எழுத போறீங்க. மூணு மணி நேரம் எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் என்ஜாய் பண்ணுறீங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் டெட்டோட ரிசல்ட் வந்துடும். ஜனவரி மாதம் எண்டில் இல்லை பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங் ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட்டில் கண்டிப்பாக உங்கள் ரெஜிஸ்டர் நம்பருக்கும் டெட்டு நீங்கள் பாஸ்ன்னு சொல்லணும். பாஸ் ஆயிருவீங்களா? பாஸ் ஆயிருவேன்னு நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட நமக்கு லைக் பண்ணுப்பா. சரியா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பேப்பர் ஒன். புரிஞ்சா? பேப்பர் ஒன் நினைச்சவங்க எல்லாரும் பயப்படுறீங்க, எல்லாம் கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க. புரிஞ்சா? அதாவது அதில் எப்படி நம்ம ஈஸியாக பாஸ் பண்றது, எப்படி ஒரு நூற்றி இருபது ப்ளஸ் கொஷின் போடுறது, அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம மூலியமாக பாருங்க. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்சூர் பண்ணி யாராவது இருந்தால் மறக்காம ஷேர் பண்ணுங்க. பேப்பர் டூ வீடியோ வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. சரியா? ஓகே. முதல் விஷயம் முதல் விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா பயம். புரிஞ்சா? பயம். அதாவது வந்து நம்ம வந்து என்னன்னா வந்து முதல் விஷயம், டெட் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, லாஸ்ட் இயர்ல இப்படி கேட்டாங்களோ அப்படி கேட்டாங்களோ சொல்லி யாருமே முத பயப்படாதீங்க. புரிஞ்சா? ரொம்ப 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 ஈஸியான ஒரு எக்ஸாமாக தான் இருக்க போகுது. புரிஞ்சா? அதாவது நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் போட்டோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்மளால் அந்த பேப்பர் ஒன்றை ஈஸியாக வந்து தட்டி தூக்கிட்டு போயிடலாம்ப்பா. புரிச்சா? அதுதான் வந்து நான் முதல்ல சொல்கிறது. முதல்ல யாருமே பயப்படாதீங்க. ரெண்டாவது விஷயம் நேரம். அதாவது இப்போ இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மணி நேரமும் ரொம்ப முக்கியம். புரிச்சா? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் படிக்கணும். புரிச்சா சார்? அப்படின்னா எட்டு தொடர்ச்சியாக வந்து படிக்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு இருபது நிமிஷம் படிக்கிறோமா, ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கு. ஒரு இருபது நிமிஷம் படிக்கிறோமா, ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கு. ஒரு இருபது நிமிஷம் படிக்கிறோமா, ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக்கு. அதாவது இப்போ இப்போ கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா பிற்காலத்தில் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது சந்தோஷமா இஷ்டப்பட்டு வாழலாம். அதான் விஷயம், கஷ்டப்பட்டு படிச்சோம்னா இஷ்டப்பட்டு வாழலாம். அதனால இப்போ இருக்கிற காலகட்டங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு அச்சோ சார் நீங்கள் அன்னைக்கே படிக்கலாமேன்னு சொன்னீங்களே சார், நான் தான் சார் படிக்கணும்னு சொன்னால் உங்கள் மேலே தான் ஃபால்ட்டு. புரிஞ்சா? அதான் முதல் நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கணும். ஓகேவா? அதனால வந்து வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று நேரம். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. மூணாவது விஷயம், அதாவது நம்ம எண்ணம். நம்ம கண்டிப்பாக அரசு பள்ளி ஆசிரியர் ஆயிடுவோம், நம்ம கண்டிப்பாக டெட் எக்ஸாம் ஒரு நூற்றி முப்பது கொஸ்டின் போட்டுருவோம் நினச்சி படித்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நூற்றி முப்பது கொஸ்டின் போடுவீங்க. நூற்றி முப்பதுல நூற்றி பத்து கூட போட்டலாம். புரிச்சா? எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் எண்ணம் உயர் வெண்ணமாக வைங்க. புரிச்சா? நான் கண்டிப்பாக அதிக மதிப்பெண் எடுத்துருவேன். ஏன்னா இங்கே நிறைய பேர் தப்பாட்ட தப்பு என்ன, நிறைய யூடியூப் சேனல்ஸ் நிறைய இன்சூரன்ஸ் வரும் தொண்ணூறு மார்க். அந்த தொண்ணூறு மார்க் என்ன வேணும் அதை மட்டும் தான் பண்ணுறாங்க. நாளைக்கு திடீர்னு அந்த டாபிக் கஷ்டமாக கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
அதனால தான் சொல்கிறேன் டார்கெட்டு இப்போ நீங்கள் தொண்ணூறு டார்கெட் வச்சா தயவு செஞ்சு அழிச்சிட்டு நூற்றி இருபது நூற்றி முப்பது டார்கெட் வைங்க. அந்த மாதிரி டார்கெட் வச்சா கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சிருவீங்களா? கேட்கல சத்தமா? கண்டிப்பாக. ஓகே, இப்போ பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்று போய், ஏன்னா பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. நம்ம முதல் ஸ்டார்டிங், அதாவது வந்து நிறைய பேர் வந்து புதுசாக படிப்பீங்க, நிறைய பேர் வந்து இப்போ தான் டிகிரி முடிச்சிருப்பாங்க. சொல்கிறேன், மொத்தம் நூற்றம்பது கொஷின் கேட்க போகிறாங்க. ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாம், ஓகேவா? நூற்றம்பது கொஷின், முப்பது தமிழ், முப்பது இங்கிலீஷ், முப்பது சைக்காலஜி, முப்பது மேத்தமெட்டிக்ஸ், முப்பது இவிஎஸ். புரிச்சா? முதல் பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் பொறுத்த தமிழ் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் ஒன்றாவது அஞ்சாவது படித்தா போதும்னு போட்டிருக்காங்க. புரிச்சாம்பா? ஆனால் ஒன்றாவது அஞ்சாவது பிடிச்சி கேட்டிருக்கானே கேட்டால் இது வரைக்கும் கிடையாது. அவன் கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகம் நம்ம படிக்கணும். நிறைய பேர் இப்போ கேட்பீங்க, சார் பேப்பர் ஒன்றுக்கு வந்து பத்தாம் வரை படிக்கணும்னு சொல்லுவாங்க, ஏன் எட்டாம் வகுப்பு? அதாவது எட்டாம் வகுப்பு வரையும், ஏன்னா இப்போ இருக்கிற ஐம்பது நாட்களில் இந்த எட்டாம் வகுப்பு வரை வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ராங் பண்ணணும். இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா, அதாவது டெட் எக்ஸாம் எப்படி கேட்குறான்னா, இப்போ எக்ஸாம் பாருங்க, பெயரச்சம், வினையச்சம், உரியச்சம் அந்த மாதிரி கேட்குறான். புரிஞ்சா? அதே மாதிரி பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேவா? இந்த இலக்கணம் சம்பந்தமான கேள்விகள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோஸும் கொடுத்துட்டோம். இலக்கணம் சம்பந்தமான வீடியோ, புரிஞ்சா? ஏன்னா இலக்கணம் சம்பந்தம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற எக்ஸாம்பில் ஒரு பத்து கேள்வி வருது. இந்த பத்து கேள்வி எதுலேருந்து வருதுன்னா இந்த ஆறாம் முதல் எட்டாம் வரைக்கும் தமிழ் இலக்கணம் தான் கேட்குறான். வலு வலு அமைதி, புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்றது, வல்லினம் மிகும் இடம் மிகா இடம், புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, தொகைநிலை தொடர்கள், புரிச்சா? இப்போ எக்ஸாம் பாருங்க, அதாவது எட்டாம் புத்தகம் நீங்கள் எக்ஸாமுக்கு நான் சொல்றது இல்லாமல் previous year question paper plus ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த அந்த தேர்வுத்தாள்லாம் பார்த்து ஒரு அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். புரிச்சா? இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வல்லினம் மிகு இடம் மிகா இடம், புரிச்சா? இது வந்து எட்டாம் புத்தகத்தில் இருக்குது. புரிச்சா? இந்த பாடத்துலேருந்து எப்போதுமே ஒரு கொஸ்டின் கேட்குறான். புரிச்சா? இது ஒன்று. ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு ஆனா பசு, ஏனா அம்பு, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி கேள்வி கண்டிப்பாக ஒரு கேள்வி வருது. புரிஞ்சா? அப்போ நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி படிக்கணும். இது எதுல இருக்குன்னா ஏழாம் புத்தகத்தில் இருக்கு. புரிச்சா? நான் புத்தகத்தோட பேரே சொல்றேன். அதே மாதிரி இன்னொரு கேள்வி வருது, அதாவது அதாவது உயிரிற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, இது எங்க எட்டாம் புத்தகத்தில் இருக்கு. புரிச்சா? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது ஆறாம் புத்தகத்தில் இருக்கு. அப்ப இந்த ஆறு ஏழு எட்டு இதுல இருக்க இலக்கணத்தை நல்லா பார்த்தோம்னா பத்து மார்க் உங்க கையில் இருக்கு. தமிழ்ல பத்து மார்க் இருக்கு. இதான் கொஸ்டின், கொஸ்டின் பேப்பரே கொடுத்துட்டேன். புரிச்சா? அடுத்த பத்து கொஸ்டின், அடுத்த பத்து கொஸ்டின் எதுலேருந்து கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பத்து கொஸ்டின் எதுலேருந்து கேட்குறாங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது அந்த ஆசிரியம் நூலும் நூலாசிரியம். இப்போ நீங்கள் ஒன்றாம் இப்போ வந்து என்ன சொல்றது, ஐந்தாம் புத்தகத்தில் மூதுரை இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, மூதுரை பற்றி கேட்குறாங்க. புரிச்சா? இப்போ லாஸ்ட் எக்ஸாம்பில் மூதுரை பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது அதுக்கு ஒரு வரியை கொடுத்து, புரிஞ்சா? திருக்குறள் சம்பந்தமான கேள்வி கேட்குறாங்க. அதே மாதிரி எதுகை மோனை ஏய்பு, அந்த தொடை தொடை தொடையை பற்றி கண்டிப்பாக சொல்ல, அதுவும் வந்து ஒரு கேள்வி கேட்குறான். அதில் இலக்கணத்தில் வந்துடும். தொடையை பற்றி ஒரு கேள்வி, அது எட்டாம் புத்தகத்தில் இருக்குது. தொடையிலேருந்து ஒரு கேள்வி வரும். எதுகைனா என்ன, மோனைனா ஏம்புனா என்ன, அந்த இணை மோனைனா என்ன, பொழிப்பு மோனைனா, ஒருவு மோனைனா என்ன, அதுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறான். புரிச்சா? எக்ஸ்ட்ரா வேற எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அப்போ நம்ம பத்து மார்க் அடிக்கணும்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் இருக்க இலக்கணம் டாபிக் புரிச்சா? மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு டாபிக் இலக்கணம் இருக்கும். அணி இருக்கு. புரிச்சா? வேற்று ஓமை அணி, அதே மாதிரி உருவக அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இது வந்து ஏழாவது புத்தகத்தில் இருக்கு. அந்த அணியை நல்லா பார்த்தீங்கன்னா அணி வந்து கேட்குறான். பற்றுக பற்றற்றன் பற்றினை அப்பற்றுக பற்றுக பற்று விடற்கு, இது என்னன்னு கேட்குறாங்க. புரிச்சா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதே மாதிரி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பவன் முதற்றே உலகு. இதுல வந்து தொடை என்னன்னு கேட்குறான். எதுகையா மோனையா ஏபா முரணான்னு கேட்குறான். புரிச்சா? இது என்ன தொடை வந்துருக்கு? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன அணி? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிச்சா? தொட்டனை தூறும் மணற்கேணிக்கு மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு, இது என்ன அணி? இந்த மாதிரி கேள்வி தான் எக்ஸாம்ல வந்து கேட்குறான். புரிச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் என்ன அனலைஸ் பண்ணி தான் சொல்றேன். எக்ஸாமில் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க சொல்லிட்டேன். அப்போ பத்து கொஸ்டின் இப்போ இதுல இருந்தா வரப்போகுது. அடுத்த பத்து கொஸ்டின்ங்கிறது என்ன சொல்றது? அதாவது இந்த நூலும் நூலாசிரியரும். இப்போ எக்ஸாம் பாருங்க, மா போசினா என்னங்க, அவரோட முழு விரிவாக்கம் என்ன, அதை கேட்குறான். பாரதியார் புரிச்சா? பெருஞ்சித்தனால் இயற்றாத, அதாவது இயற்றாத இதழ் என்ன, இது ஆறாம் புத்தகத்தில் இருக்கு. அஞ்சாம் புத்தகம் மூதுரை என்றால் என்ன, நான்காம் புத்தகத்தில் இருக்கு. அப்ப ஒன்றாம் முதல் ஐந்தாம் அதாவது எட்டாம் வரை இருக்க அந்த பாடம் பாடம் சம்பந்தமான அந்தந்த கூற்றுகள். அப்ப அதை நம்ம நல்லா படிச்சோம்னா அதுல ஒரு பத்து கொஸ்டின் வந்துடும். புரிச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அதே மாதிரி என்ன சொல்ற எம்ஜிஆர் பத்தி கேட்குறாங்க. புரிச்சா? எம்ஜிஆர் பத்தி கேட்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டோட சிறப்புகள், இதெல்லாம் ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. புரிஞ்சா? அதே மாதிரி வலசை போதல் இருக்கும். புரிச்சா? இந்த மாதிரி கேள்விகள் தான் வருது ஒழிய அதிகப்படியான கேள்வி வரப்போறது கிடையாது. புரிச்சா? இப்போ நான் சொன்ன மாதிரி இருபது கொஸ்டின் சொல்லிட்டேன். இருபது கொஸ்டின் உங்கள் கையில் இப்போ நான் கொடுத்துட்டேன். இதை மட்டும் படித்தா போதும். பேப்பர் ஒன்றுக்கு இதை மட்டும் படித்தா போதும். பேப்பர் டூ வீடியோ ஒன்று அவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கொடுத்துடலாம். புரிச்சா? இதுதான் பேப்பர் ஒன்றுக்கு இதுதான் படிக்க போகிறோம். புரிச்சா? இது வந்து என்னன்னா, இதை வந்து என்னன்னா வந்து நம்ம இன்ஸ்டியூட்காரங்க என்ன பண்ணுறாங்க, இதை ஒரு மெத்தடாலஜி டெட்டுன்னு அப்படி இப்படின்னு சொல்லி காசை பறிக்கிறாங்க. கான்செப்ட் படி இதை மட்டும் படித்தா போதும். புரிஞ்சா சார்? இப்போ தமிழில் இதை படித்தாச்சு. நம்ம சேனல் டெஸ்ட் வந்து நிறைய கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட்லாம் போட்டு பார்த்தாலே மோஸ்ட்லி தமிழில் ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் எடுத்துடலாம். புரிஞ்சா? நான் பாக்கி சார் அப்போ பாக்கி பத்து கொஸ்டின் என்ன சார் பண்ணுறேன்னா, பாக்கி பத்து கொஸ்டின் நீங்கள் படிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதுல தான் கேட்க போகிறோம். புரிஞ்சா? இலக்கணம் பத்து கொஸ்டின், செய்யுள், அதாவது செய்யுள் இலக்கணம் பத்து கொஸ்டின், செய்யுள் உடனே சேர்த்து ஒரு பத்து கொஸ்டின். அப்போ ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இருக்கிற தமிழ் புத்தகத்தை லைன் பை லைன், வரி பை வரி நல்லா படிச்சுங்க. படித்தாலே போதும். புரிச்சா? நிறையா யூடியூப் சொல்கிறாங்க நைன் டென்த் தான் படிக்க சொல்கிறாங்க. இந்த சீசனில் நம்ம நைன் டென்த் படிக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா வந்து இருக்கிற நாட்கள் ஐம்பது நாட்கள் தான் இருக்குது. இந்த ஐம்பது நாட்கள் ரொம்ப பயன்படுத்திக்க. ஓகேவா? இப்போ அடுத்ததாக வந்து நம்மளுக்கு டவுட் என்னன்னா, இப்போ தமிழில் இருபது கொஷின் அடிச்சாச்சு. அடுத்ததாக என்ன வரும்னா இங்கிலீஷ். சார் இங்கிலீஷ் பார்த்தா பயமாக இருக்குது சார்னு நிறைய பேர் சொல்லுவீங்க.
இங்கிலீஷில் என்ன கேட்குறான் ஆக்சுவலாக நீங்கள் எடுத்துங்க, டென்ஸ் கேட்குறான். Tense, present tense, past tense, future tense கேட்குறான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. புரிச்சா? இங்கிலீஷ் மீடியம் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கொடுத்துருவோம். புரிச்சா? அது ஒன்றும் அவ்வளோலாம் கிடையாதுங்க. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறதே சொல்கிறேன், நீங்கள் நல்ல மார்க், அதாவது வந்து ரொம்ப ஈஸியாக அடிக்கணும், இங்கிலீஷில் அடிக்க முடியும். ஏன்னா எல்லாம் என்ன சொல்ல ஈஸியான டாபிக் தான் இருக்க போகுது. புரிச்சா? பார்ட்ஸ் ஆஃப் the speech கேட்க போகிறோம், சினானம்ஸ் ஆண்டனம்ஸ் கேட்க போகிறோம். சினானம்ஸ் ஆண்டனம்ஸே கண்டிப்பாக சொல்லுவோம். லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூணு நாலு கொஸ்டின் சினானம்ஸ் ஆண்டனம்ஸ் தான் கேட்டிருந்தோம். அப்போ நம்ம புக்கில் இருக்க சினானம்ஸ் ஆண்டனம்ஸை கொஞ்சம் என்ன சொல்ல ஒரு நோட்டு போட்டு நோட்ஸ் போட்டு எழுதி வச்சுக்கணும் இப்பயே. ஏன்னா ஐம்பது நாள் இருக்குது. ஐம்பது நாளில் அதாவது பத்து பத்தா ஒரு நாளைக்கு பத்து பத்தா எழுதி வைங்க. பத்து பத்தா எழுதி வச்சா போதும். ஒன்றாவது எட்டாவது வரைக்கும் இருக்க அந்த சினானம்ஸ் ஆண்டனம்ஸ் எழுதி வச்சாலே அதுவே ஒரு புக் ஆயிரும். புரிஞ்சா? அதே மாதிரி ஆர்த்தர்ஸ், முக்கியமான ஆர்த்தர்ஸ் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்து, புரிஞ்சா? அந்த மாதிரி ஓகேவா? அந்த மாதிரி ஆர்த்தர்ஸோட தயவு செஞ்சு எழுதி எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சு? சென்டென்ஸ் பார்ட்ஸ் ஆஃப் the piece ஒன்னா. அதே மாதிரி அந்த புக்ஸோட லைன்ஸ், சில முக்கியமான வார்த்தைகள் இருக்கும். புரிஞ்சா? அதை மட்டும் நம்ம கவர் பண்ணாலே போதும். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு கொஸ்டின், எவ்வளோ பதினஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம ஈஸியாக வந்து தட்டி தூக்கிட்டு போயிடலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது இங்கிலீஷு. புரிச்சா? படித்தா ஈஸிங்க, படித்தா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று இங்கிலீஷ் தான். ஏன்னா தமிழ் வந்து நிறையா இருக்குது, டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் படித்தா போதும், அதுவே எக்ஸாமில் கேட்டுருவான். அதை தவிர வேறு எதுவும் கேட்க போகிறது கிடையாது, கிடையவே கிடையாது. இதுதான் வந்து ஆணித்தரமான உண்மை. புரிஞ்சா? அப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் அதாவது ஒரு இருபது பதினெட்டு மார்க். இப்போ தமிழில் எவ்வளோ இருபத்தி ரெண்டு மார்க் எடுத்துட்டோம், இதில் வந்து பதினெட்டு மார்க் எடுத்துட்டோம். புரிஞ்சா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. நீங்கள் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் இது ஒன்று மட்டும்தாங்க. புரிஞ்சா? இதை தவிர நீங்கள் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணவே முடியாது. நான் ஒரு இன்ஸ்டியூட் ஒன்று புக்கு வாங்கியிருந்தேன். ஸோ நான் இன்ஸ்டியூட் பேர்லாம் சொல்ல, அந்த புக்கு ரேட்டு இதை வந்து என்னென்னா வந்து நான் வந்து அதாவது வந்து நான் ஒரு வீடியோ மட்டும் ஒரு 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 புக்கு மட்டும் ஸ்பான்சர் பண்ணுறேங்க, ஒரு புக்கு மட்டும் ஸ்பான்சர் பண்ணுறேன். புரிஞ்சா? என்னன்னா நம்ம டீட்டெயிலில் படித்தோம் பார்த்தீங்களா, அதாவது கற்கும் குழந்தை, அதே மாதிரி இந்திய கல்வி முறை, அப்புறம் வந்து கற்ற எளிதாக்கலும் மேம்படுத்தணும். இதில் வந்து ஸ்பான்சர். இந்த புத்தகம் மட்டும் கையில் வச்சு லைன் பை லைன் இருக்கிற ஐம்பது நாள் நல்லபடியாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது முப்பதுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் இதுலேருந்து மட்டும்தான் வரும். புரிச்சா? இதுலேருந்து மட்டும்தான் வரும். குறிப்பாக அந்த பியாஜே, ரூசோ அவங்களோட சொன்ன கருத்துக்கள், ஏன்னா உளவியலை பற்றி பியாஜே தான் நிறைய சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்கள் நீங்கள் டெட் எக்ஸாம் கொஸ்டின் எடுத்து பாருங்க, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின் அவரை பற்றி கேட்பாங்க. இல்லை எல்லா கொஷினும் பேப்பர் ஒன் பேப்பர் டூ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லா கொஷினும் எடுத்து பாருங்கள், அவரை பற்றி ஒரு ரெண்டு கேள்வி வராமல் இருக்காது.
ஏன்னா அவர் அவ்வளோ முக்கியமான ஒரு தலைவர். புரிஞ்சா? எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம சைக்காலஜி படிச்சிருக்கோம், நானும் படிச்சிருக்கேன், நீங்களும் படிச்சிருக்கீங்க, எல்லாரும் படிச்சிருக்கோம். அதுலேருந்து தான் கேட்க போகிறான், வேற எதுலேருந்து கேட்க மாட்டான். புரிஞ்சா? நீங்கள் தமிழ் நல்லா படிச்சிருவீங்க, புரிஞ்சா? இங்கிலீஷ் நல்லா படிச்சிருவீங்க. நிறைய பேர் சைக்காலஜி பயம்னு சொல்லுவாங்க. சைக்காலஜி பயம் கிடையாதுமா, அது வரோம். புரிஞ்சா? நம்ம டீட்டெயிலில் படித்த அந்த கற்கும் குழந்தை குழந்தை க கற்றை எளிதாக்கும் மேம்படுத்தலும் இந்திய கல்வி முறை, இந்த அதாவது மொத்தம் நாலு புக்கு இருக்குது. நீங்கள் வந்து சார் புக்கு வந்து இப்போ கையில் இல்லை சார் சொன்னால் கூட காசு கொடுத்தலாம் வாங்க வேணாம், கீழே வெப்சைட் லிங்க் போடுறேன், அதில் போன போய் எடுத்துக்கலாம். ப்ளஸ் நான் டெய்லி சேனலில் டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம், அதை எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல, யாருமே பார்க்கறது இல்லை, அது மட்டும் தான் உண்மை. புரிஞ்சா? பார்த்தா நம்ம என்ன சொல்ல பாஸ் பண்ணுவோம். கீழே கூட சைக்காலஜி வீடியோஸ் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோஸ் பாருங்கள். அதில் மோஸ்ட் ஆஃப் கேள்விஸ் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, அதாவது குழந்தைகளோட அதாவது வளர்ப்பு முறை சொல்லிட்டு அந்த சைக்காலஜி முதல் பாடம் தான் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? ஒரு பெரிய இன்ஸ்டியூட், அந்த புக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து போட்டிருந்தாங்க. அந்த புக்கில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே அதாவது இந்த அதாவது நம்ம என்ன சொல்றது, நம்ம தமிழ்நாடு நம்ம அரசு கல்வி முறையில் படித்தோம்ல அந்த டாபிக்ஸை அப்படியே கொடுத்துட்டு கொடுத்து வச்சிருக்கான். புரிஞ்சா? அந்த புக்கு ரெண்டாயிரம் கொடுத்துருக்கான். புரிஞ்சா? ஏன் தெரியல, தயவுசெய்து அந்த புக்கெல்லாம் தயவுசெய்து வாங்கி படிக்காதீங்க. புரிஞ்சா? ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன், கண்ணே கண்ணு தான் சொல்கிறேன். நீங்கள் படிக்கணும்னா உங்களோட டீட்டெயிலில் படித்த புத்தகம் மட்டும் லைன் பை லைன் நல்லா படிக்கணும். புரிஞ்சா? இதுக்கு இந்த ஐம்பது நாள் கண்டிப்பாக சாத்தியமாக இருக்கும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாத்தியமாக இருக்கும். புரிஞ்சா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கண்டிப்பாக சொல்கிறேன் சார், நண்பா சைக்காலஜியில் கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது ஐ அதாவது முப்பதுக்கு இருபத்தைந்து கேள்வி கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடலாம். அந்த டீட்டெயில் புக்ஸ் மட்டும் படித்தா. நீங்கள் வரல சார், நீங்கள் படித்து வேஸ்ட்டாக சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பார்த்துக்குவோம். புரிஞ்சாம்பா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது தமிழில் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன், இங்கிலீஷ் படிக்கணும்னு சொல்லிட்டேன், சைக்காலஜி எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன். புரிச்சா? தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி பாட்டோம். புரிச்சா? இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் அதாவது இருபத்தி ரெண்டு, இங்கிலீஷ் ஒரு பதினெட்டு, எவ்வளோ ஆச்சு? நாற்பது மார்க் ஆச்சு. சைக்காலஜி இருபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு மார்க் ஆச்சு. இப்போ மேக்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு மேக்ஸ் வந்து அப்படி அத்துப்படியாக இருக்கும், மேக்ஸ் அவ்வளோ அத்துப்படியாக இருக்கும். புரிச்சா? மேக்ஸில் என்ன கேட்குறாங்க? பேசிக்கான இருக்கிற சம்ஸு, போடமாஸ் ரூலை, அதாவது போடமாஸ் அந்த ரூல் வந்து எப்படி பயன்படுத்தணும், லாப நட்ட கணக்கு, தனி வட்டி, தனி வட்டி ஃபார்ம் என்ன, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், லாப நட்ட கணக்கு. புரிஞ்சா? அதே மாதிரி ஒரு எண் முறை, எண் விகித முறை, இயற்கணிதம், அல்ஜீப்ரா. புரிஞ்சா? இந்த மாதிரி கேள்விகள் தான் அடிக்கடி கேட்கறான். இப்போ சொல்லப்போனால் லாஸ்ட் எக்ஸாம் எடுத்து பார்த்தீங்கன்னா லாப நட்ட கணக்கே ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டான். கால நேரம், ஒருத்தர் பத்து நாள் வேலை செய்யறான், ஒருத்தர் அஞ்சு நாள் வேலை செய்யறான், அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நாள் வரும், இந்த மாதிரி கேள்வி. இதெல்லாம் என்ன சொல்ல ஒரு பேசிக்கான சம்ஸ். மேக்ஸ் வந்து கஷ்டம் கஷ்டம் நினைக்காதீங்க. நீங்கள் மேக்ஸ் வந்து படிக்கவே படிக்க வேணாம், பேசிக்கை மட்டும் தெரிஞ்சுங்க. பேசிக்கை மட்டும் தெரிஞ்சாலே கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கொஸ்டின் போட்டலாம்.
புரிஞ்சா? பேசிக்கை மட்டும் நீங்கள் தெரிஞ்சாலே போதும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொஸ்டின் கண்டிப்பாக போடலாம். பேசிக் என்ன சார் படிக்கணும்னா மொத்த தனி வட்டி கூட்டுவட்டி படிக்கணும். புரிச்சா? அது ஸ்கூல் புக்ஸே இருக்குது. டீட்டெயிலாக ஒவ்வொன்றா மெது மெதுவாக ஒன்றா போக்குறது எடுத்தீங்கன்னா டீட்டெயிலாக படிச்சுட்டு வந்தால் போதும், அதை மட்டும் படித்தா போதும். புரிச்சா? எட்டாம் போகிற இருக்க அந்த லாப நட்ட கணக்கு, செய்முறை வடிவியல், நாட்கரம்னா என்ன, இணைகரம்னா என்ன, பித்தாகரஸ் தேற்றம்னா என்ன, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொன்றா பொறுமையாக நிதானமாக படிக்கணும். புரிச்சா? அப்படி படித்தாலே போதும். அதுதான் மெயின் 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 கான்செப்ட். புரிச்சா? இது முதல் விஷயம் மேக்ஸுக்கு. மேக்ஸுக்கு ரெண்டாவது விஷயம் ப்ராக்டிக்ஸ். ரெகுலராக பயிற்சி, ரெகுலராக பயிற்சி. நீங்கள் ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு எக்ஸசைஸ் பார்ப்பீங்களா, அந்த எக்ஸசைஸ் ஒவ்வொரு பயிற்சியாக பட்டு வந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம். மேக்ஸ் ஒன்று அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. புரிச்சான்பா? மேக்ஸில் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தேழு போட்டுருவீங்க. புரிச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான், அதாவது இது வரைக்கும் நம்ம அறுபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். இப்போ இதில் ஒரு இருபத்தி ரெண்டு மார்க், எண்பத்தேழு மார்க் ஆயிடுச்சு. இப்போ இது அதாவது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் சொல்கிறேன். சார் நான் வந்து ரொம்ப எக்ஸலண்ட், நான் வந்து சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், அவங்களாம் வந்து என்ன சொல்றது, அவங்களாம் இந்த வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நார்மலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல போகிறேன். புரிச்சா? சோசியல், புரிச்சா? இவிஎஸ், என்வரான்மெண்ட் ஸ்டடீஸ். இதுக்கு சில பேர்த்துக்கு சயின்ஸ் வரும், ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து சோசியல் தான். சோசியல் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ சிக்ஸ்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்க, அதாவது வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிமியல். புரிச்சா? இந்தந்த டாபிக்ஸை ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சது கவர் பண்ணிங்க. கவர் பண்ணாலே போதும். அதில் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கொஷின் போடலாம். புரிச்சா? பதினஞ்சுலேருந்து இருபது கொஷின் நீங்கள் போடலாம். புரிச்சா? போட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் கணக்குப்படி நீங்கள் ஒரு நூற்றி பத்து கொஷின் போட்டுருவீங்க. புரிச்சா? சில பேர் சயின்ஸில் டாப்பர்ஸாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒன்றாம் முதல் அந்த எட்டாம் பிறகு சயின்ஸ் பாடம் வந்து நல்லா படிச்சுங்க. இதை படித்தாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். புரிஞ்சான்பா? சரி, ஓகே. இப்போ சார் என்ன சார் ஸ்டடி பிளான் ஒன்று கொடுத்துருக்கீங்களேங்கிறத மறந்துட்டீங்களா, அது சொல்லுங்கள் சார் சொல்லி கேட்கலாம். புரிஞ்சா? எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன், என்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன். புரிச்சா? ஒரு ஆவரேஜாக நீங்கள் இப்படி படித்தா போதும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பிளான் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு அதாவது நிறைய சொன்னால் அந்த மூணு சப்ஜெக்டை மட்டும் கவர் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த இன்ஸ்டியூட் அப்படி பண்ணாதீங்க. அதாவது சில நேரங்களில் சில மாறி இருக்கலாம். ஒரு சில நேரம் தமிழ் கஷ்டமாக கொடுத்துட்டு சைக்காலஜி ஈஸியாக கட்டலாம். நிறைய பேர் நினைப்பாங்கன்னா தமிழ் படிச்சுக்கலாம், மேக்ஸ் படிச்சுக்கலாம், இவிஎஸ் படிச்சுக்கலாம், இந்த சைக்காலஜி இங்கிலீஷையும் லூப்பில் விட்டுலாம் பார்ப்பீங்க. நாளைக்கு என்ன ஆகும்னா தமிழும் மேக்ஸும் கஷ்டமாக கேட்டு இங்கிலீஷும் சைக்காலஜியும் ஈஸியாக கேட்டுருவான். எப்போதுமே அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு விரலும் எப்படி ஒன்றா ஒன்று மாதிரி இல்லை, அந்த மாதிரி தான் டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். சில நேரம் அதாவது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொஸ்டின் எடுத்தாங்க, அது சைக்காலஜி ஈஸியாக இருக்கும்.
ஏன் நிறைய பேர் ஃபெயிலான காரணம் என்ன? அதாவது இது இப்படி தான். அதுக்கு என்ன பிரச்சனை, அங்கே டைம் கொடுக்கல, இங்கே டைம் கொடுக்கலாம், அங்கே பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்க. அதான் உண்மையான உண்மை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அன்னைக்கு நம்ம தான் எதிர்த்தோம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். புரிச்சா? அன்னைக்கு டைம் அதுக்கு நம்ம தான் எதிர்த்தோம். புரிச்சா? ஆனால் இந்த டைம் அதெல்லாம் விடவே மாட்டேன். எல்லாரும் பாஸ் பண்ணிடுவீங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ணாமல் விட மாட்டேன். புரிச்சா? மொத்தம் நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, நாலு லட்சம் பேருமே பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணுவீங்களா? பாஸ் பண்ணி ஆகணும். புரிச்சா? அதனால ஒரு நாளைக்கு டைம் வச்சுக்கோங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் போகிறீங்களா, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்கூல் ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஸ்லோ பண்ணிட்டு ஃபுல் எஃபெக்ட் படிக்க போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. புரிச்சா? இனி ஃப்ரீயாக உட்காந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்களா, காலையில் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எழுந்திரிங்க, ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிங்க. நைட்டு லேட்டாக தூங்குங்க, ஒரு பன்னெண்டு மணிக்கு படிங்க. இந்த செல்ஃபோனில் வந்து ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. யூடியூப் எடுக்கிறீங்க, நம்ம சேனல் பார்க்குறீங்களா, அது நல்லது. இல்லை வேற ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தம் பார்க்குறீங்க, அது நல்லது. புரிஞ்சா? அதை விட்டுட்டு ரீல்ஸ் ஷார்ட்ஸ் தயவு செஞ்சு பார்க்குறேன். ரீல்ஸ் பார்க்குறீங்களா, நம்ம சேனலோட ஷார்ட்ஸ்லாம் நான் பார்த்துக்கங்க, அதுக்கு ஷார்ட்ஸ் கொடுக்குறோம். புரிஞ்சாப்பா? அதனால இந்த வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் முக்கியம். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டா எட்டு மணி நேரம் மினிமம் படிக்கணும். சார் படித்ததெல்லாம் மறந்து போகுதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர், கமெண்ட் பண்ணுறீங்க. படித்ததெல்லாம் மறந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தான் என்ன சொல்ற, நோட்ஸ் எடுத்து படிக்கணும்னு சொல்கிறது. இந்த நோட்ஸ் எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் அக்டோபர் மாதம் ஃபுல்லாக படிக்கிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி, இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது தேதி பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஆறாக இருக்கும். புரிஞ்சா? அடுத்த முப்பத்தோரு நாள் படிப்பீங்க. புரிஞ்சா? எக்ஸாம் நவம்பர் பதினஞ்சு தான் எக்ஸாம். புரிஞ்சா? அப்புறம் நவம்பர் அஞ்சு வரைக்கும் படிப்போம். அப்படி வேணா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வரும். புரிஞ்சா? அப்புறம் கடைசி இருக்க அஞ்சு நாள் நம்ம எடுத்த நோட்ஸ்னு ஒன்று எடுத்து தெரியுமா, நோட்ஸ்னு எடுத்து தெரியுமா, அந்த நோட்ஸை ரிவிஷன் பண்ணணும். அந்த நோட்ஸை நம்ம ரிவிஷன் பண்ணுறோம். அந்த நோட்ஸை ரிவிஷன் பண்ணாலே கண்டிப்பாக சொல்ல நம்மளுக்கான வெற்றிங்கிறது உறுதியாயிரும். புரிஞ்சா? அதான் நோட்ஸு எடுத்துக்கிறோம், கடைசியில் ரிவிஷன் பண்ணுறோம். புரிஞ்சா? அதான் படிச்சதெல்லாம் கண்டிப்பாக மறக்க போகிறதில்ல, கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறோம். புரிஞ்சா? அடுத்ததாக பயிற்சி முயற்சி. இருக்கிற டெட் எக்ஸாமுக்கு நம்மளுக்கு இருக்கிற கால அவசரத்துக்கு நம்ம நிறைய வந்து பயிற்சி எடுக்கணும். புரிச்சா? இப்போ எக்ஸாமுக்கு ஐம்பது நாள் இருக்கா, இந்த ஐம்பது நாளில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு நாலஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு போட்டுருங்க, நூற்றம்பது கொஷின் போட்டுருங்க. ஏன்னா ஒரு தேர்வுக்கு ரொம்ப முக்கியம் டைம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா கேள்விகள் எல்லாம் என்ன சொல்கிறது, லென்த்லேருந்து தான் கொடுக்க போகிறான், கஷ்டமாக தான் கேட்க போகிறான், கஷ்டமாக கேட்க போகிறான்னு வச்சுக்கோங்க. அந்த கஷ்டம் திடீர்னு கஷ்டமாக கேட்டான், அதை நம்ம ஹேண்டில் பண்ணால் அதை நம்ம ஹேண்டில் பண்ணால் அதுக்கு நமக்கு தேவை வந்து மார்க் டெஸ்ட். ஆன்லைனில் ஃப்ரீயாக மார்க் டெஸ்ட் நிறையா இருக்குது. நான் கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். புரிச்சா? ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் எப்படி அப்ரோச் பண்ணும், ஒரு கேள்வி எப்படி நம்ம அட்டன் பண்ணணும், அந்த ட்ரிக்கெல்லாம் வந்து அதில் தான் இருக்குது. புரிச்சா? கண்டிப்பாக நல்ல முறையில் படிங்க. நான் சொன்னதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிங்க. முதல் விஷயம் ஸ்கூல் புக்ஸ், ஒன்றாவது எட்டாவது வரைக்கும் புக்கு. சார் புக்கு வந்து கிடைக்கவே மாட்டுது சார், ஆன்லைனில் புக்ஸ் இருக்குது, ஃப்ரீ புக்ஸ் இருக்குது. டிஎன் புக்ஸ்னு வந்து கூகுளில் அடிங்க வந்துடும். இல்லையா பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் போங்க, கண்டிப்பாக தருவாங்க. அந்த எச்எம் பாருங்கள் சார், டெட் எக்ஸாம் படிங்கன்னா கையில் இருந்தாப்பா வச்சு படிப்பா சொல்லுவார். புரிஞ்சா? ஏன்னா அவர் நம்ம கஷ்டப்பட்டு வந்தவர். ப்ரைவேட் ஸ்கூலில் போனால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் போகாதீங்க, தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல் போங்க. அங்கே எச்எம் பாருங்க, நம்மளும் கஷ்டப்பட்டு வந்தவங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. புரிஞ்சா? கவர்மெண்ட் ஸ்கூல் போய் கண்டிப்பாக கேளுங்க, கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஒன்றாவது எட்டாவது புக்கும் நல்லா படிச்சுக்கணும். தமிழ் நான் சொன்ன டாபிக்ஸ் கொஞ்சம் நல்லா கவர் பண்ணிங்க. இலக்கணம், அதே மாதிரி நூல் நூலாசிரியம், English, antonyms synonyms, parts of the speech, sentence, அப்புறம் சில சில வாக்கியங்கள், முக்கியமான வார்த்தைகள், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மேக்ஸு, லாப நட்ட கணக்கு, தனி வட்டி கணக்கு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, ஏதாவது ஒன்று மட்டும் எடுத்துக்குவோம், அதை நல்லா ஃபுல் கன்சல்ட் பண்ணுவோம். சைக்காலஜி டீட்டெயிலாக படித்த கற்கும் குழந்தை, இந்திய கற்கும், அதாவது இந்திய கல்வி முறை ப்ளஸ் குழந்தை கற்று மேம்படுத்தும், இதை படிச்சுக்குவோம். நோட்ஸ் எடுப்போம், டெய்லி ரிவிஷன் பண்ணுவோம், நல்லா எழுதுவோம். ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து பக்காவாக படித்து போய் எக்ஸாம் எழுத போகிறோம். மூணு மணி நேரம் எக்ஸாம், நல்லபடியாக தேர்வு எழுதுறோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம்ல? வெற்றி பெறுவோம்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் ஏதாவது கேள்வி இருந்தால் மறக்காம கீழே கன் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே நான் சொன்னதை ஃபாலோ பண்ணால், அதாவது நான் சொன்னதை வந்து நூற்றி பத்து மார்க் எடுக்க சொன்னேன். ஆனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண, லைன் பை லைன் படித்து ஃபாலோ பண்ணால் நூற்றி முப்பது கொஷின் நீங்கள் கண்டிப்பாக போடுவீங்க. ஆணித்தரமாக சொல்கிறேன்ப்பா, நீ பாஸ். பாஸ் தான் இல்லை, பாஸ் தான்.